மக்களே, எல்லாருக்கும் மாலை வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு வீடியோ பார்க்க போகிறோம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் சாப்பிட்டீங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்கூலை பற்றி நான் சொல்ல போகிறேன். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒன்றாவதுலேருந்தே ஒரு ஸ்கூலில் படிச்சுக்கிட்டு இருக்கேன். குன்னக்குடும்பியில் வந்து எங்கள் ஊர் வந்து குன்னக்குடும்பி கிராமம், குன்னக்குடும்பின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலி அந்த ஊரில் தான் இருக்கேன். எனக்கு வந்து ஸ்கூலில் வந்து அவ்வளோ ஜாலியாக இருக்குங்க. சரி, நம்ம நண்பர்களோட இருக்கையில் பார்த்திங்கன்னா அவ்வளோ சந்தோஷமாக இருக்குங்க. அவ்வளோ ஒரு இனிமையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸுகளோட பேசிக்கிட்டு எல்லாமே பேசுவோம், கதை பேசுவோம். அப்புறம் மேம் வந்து பாடம் நடத்துவாங்க, சூப்பராக இருக்கும். அதெல்லாம் மறக்க முடியாத லைஃப், மறக்க முடியாத லைஃப். ஓகேங்களா? ஓகே, ஒரு வா ஒரு மாதமாக லீவ் விட்டாங்களே, இப்போ கூட லீவ் போயிட்டு தான் இருக்குது. நான் ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுவேன். எங்கள் ஸ்கூலில் வந்து மேமெல்லாம் பார்த்துக்கிட்டாங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு நன்றியை நான் சொல்லிக்கிறேன். சூப்பராக பார்த்துக்கிட்டீங்க மேம், சூப்பர். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நீங்களும் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். சரி, உங்களுக்கு வந்து எந்த ஸ்கூலில் படிக்கிறீங்க அப்படிங்கிறத வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுறேன். ஓகேங்களா? ஃப்ரெண்ட்ஸுகளை மிஸ் பண்ணுறேன், டீச்சர்ஸ்களை மிஸ் பண்ணுறேன். எனக்கு வந்து எல்லாரையும் நான் வந்து ரொம்ப மிஸ் பண்ணுறேன். ஏன்னா அவ்வளோ நல்லா பார்த்துக்கிட்டாங்க. நண்பர்களாக இருக்கட்டும், டீச்சர்ஸாக இருக்கட்டும், எல்லாம் நல்லா பார்த்துக்கிட்டாங்க. எல்லாருக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது அந்த ஸ்கூலில் படித்ததுக்கு. சூப்பர். ஓகேங்களா? என் நண்பர்கள் நீங்கள் பார்த்துக்கினீங்கன்னா, என் பேர் மெய்யப்பன். எனக்கு ரெண்டு பேர் இருக்கனால சூப்பராக மெய்யப்பா அப்படிங்கிறத வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள் நண்பர்களே. நான் உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுகிறேன். நான் உங்கள் குகன். பாய்.